வெளியில் பலவாய் அநேகமாய் தோன்றும் போது கடவுள் தம் அருளின் விரிவாக விளங்கி கொண்டிருக்கிறார். கடவுளுடைய அருளின் விரிவே நமது உடலும் பிற பொருள்களாகும். எனவே கடலும் கடவுளும் நாமும் கூடாமல் கூடி ஒன்றாக இருக்கிறோம் என்பதையும், கடவுள் ஒருவரா என்பதை அவர் திருவருளால் உணர்கிறோம். கடவுள் இயற்கையா செயற்கையா என்று அடுத்த கேள்வியை கேட்கிறார் வள்ளலார். முதலும் முடிவும் இல்லாமல் இருப்பது இயற்கை. இப்படி இருப்பதுதான் கடவுள். முதலும் முடியும் வேறு உடைய வேறு பொருளாக ஆண்டவனோடு சேர்ந்தால் அது செயற்கையாகும். கடவுள் மட்டும்தான் இயற்கையாக இருக்கிறது. மற்ற உயிர்களும் உயிரற்ற பொருள்களும் தோற்றத்தில் செயற்கையாக இருக்கின்றது. உண்மையில் இயற்கையாக இருக்கும் கடவுளின் அருளே பல உயிர்களையும் பொருள்களையும் தோற்றி வைத்து செயற்கையாக காட்சி தருகின்றன. எவ்விடத்தும் எவ்வுயிருக்கும் இலங்கும் சிவம் ஒன்றே என்றனை என் மகனே இரண்டில் இல ஆங்கே செவ்விடத்து அருளோடு சேர்த்து இரண்டென கண்டறி நீ திகைப்படையாமல் என்று எனக்கு செப்பிய சத்குருவே என அருள் விளக்க மாலையிலும் திரு அருள் பிரகாச வள்ளலார் தெளிவாக சொல்லுகிறார். எந்த இடத்தில் எந்த உயிரிலே இருக்கும் கடவுள் ஒருவரே, இதுதான் உண்மை. இறைவனின் அருள் உலகத்திலே உள்ள உயிர்களும் தோற்றங்களும் மற்ற பொருள்களின் தோற்றங்களாக விளங்குகின்றன. எனவே இறைவன் ஒன்று, அவன் அருள் ஒன்று. ஆக இந்த இரண்டையும் தவிர உலகில் வேறு ஒன்றும் இல்லை. கடவுள் ஒன்றா பலவா என்று திகைக்காதே என்று எனக்கு சொன்ன குருவே குருநாதரே என்று ஆண்டவரை ஆண்டவரை போற்றுகிறார் வள்ளலார். இந்த அருள் விளக்க மாலை பாடலிலே கண்ட அருள் விளக்க பாடலினுடைய இந்த பொருளாகும். கடவுள் ஒன்றுதான், அவருடைய அருள்தான் உலக உயிர்களின் பொருள்களின் தோற்றங்கள் என்ற உண்மையை உணர்ந்து கொள்ளாமல் கடவுளை இயற்கை என்றும் மற்ற பொருள்களையும் உயிர்களையும் பொருள்களையும் செயற்கை என்று ஞானிகள் எண்ணினார்கள். இதனால் நமது உடலை மற்ற உலக பொருள்கள் துறந்தாலன்றி இறைவனை அடைய முடியாது என்று நம்பினார்கள். கடும் தவம் இயற்றினார்கள். தங்கள் உடலையும் உலக பொருள்களையும் துறந்து மடிந்து போனார்கள். வள்ளலாரின் சுத்த சன்மார்க்க வாழ்க்கையின் மூலமாக நமது உடலும் உலக பொருள்களும் இறைவன் திரு அருளின் விளைவு என்பதை உணர்ந்து கொள்ள முடிகிறது. இவைகளை துறக்காமல் இறை இன்பத்தை அனுபவிப்பதுதான் உண்மை.